பொதுவாகவே நம்மளுக்கு science மேல ஒரு அளப்பெரிய ஆர்வம் இருக்குங்க. கடலுக்கு கீழே என்னென்ன விஷயங்கள் இருக்கு, வானத்துக்கு மேல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, இது மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்கிறத நம்ம ரொம்பவே விரும்புவோம். அந்த வகையில செவ்வாய் கிரகம் பத்தியான ஒரு புதிய தகவலை NASA வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, செவ்வாய் கிரகத்துல ஒரு உலோக குண்டு ஒண்ணு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. செவ்வாய் கிரகத்துக்கு எப்படி இந்த உலோக குண்டு வந்துச்சு அப்படின்னு ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது ரெண்டு ஏலியன்கள் கூட்டம் வந்து சண்டை போட்டிருக்காங்க. அவங்க இந்த உலோக குண்டை பயன்படுத்தி தான் சண்டை போட்டிருக்காங்க. அவங்க இந்த செவ்வாய் கிரகத்தை அழிக்க பாக்குறாங்க அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பொதுவாகவே நம்ம பூமியில வந்து அடிக்கடி ஏலியன்கள் வருகைகள் இருக்கு அப்படின்னு யூடியூப் சேனல் மூலமா நம்ம அதிகமா தெரிஞ்சிருப்போம், பார்த்திருப்போம். சோ அந்த வகையில ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்து, ஏலியன்களுடைய வருகை, அவருடைய சண்டை முயற்சி எல்லாமே உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லக்கூடியதாகவே இருக்குங்க.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.